திருக்குறள் குறள் எண் இருநூற்று நாற்பத்தொன்று முதல் இருநூற்று ஐம்பது வரை. பால் அறத்துப்பால். இயல் துறவறவியல். அதிகாரம் அருளுடைமை. குறள் இருநூற்று நாற்பத்தொன்று. அருட்செல்வன் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முள. குறள் இருநூற்று நாற்பத்திரண்டு. நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. குறள் இருநூற்று நாற்பத்தி மூன்று. அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல். குறள் இருநூற்று நாற்பத்தி நான்கு. மன்னுயி ரோம்பி அருளாழ்வார்க் கில்லென்ப தன்னுயி ரஞ்சும் வினை. குறள் இருநூற்று நாற்பத்தைந்து. அல்லல் அருளாழ்வார் கில்லை வளிவழங்கு மல்லன்மா ஞாலங் கரி. குறள் இருநூற்று நாற்பத்தாறு. பொருள் நீங்கி பொச்சாந்தா ரென்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். குறள் இருநூற்று நாற்பத்தேழு. அருளில்லார்க் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு. குறள் இருநூற்று நாற்பத்தெட்டு. பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார்மற் றாதல் அரிது. குறள் இருநூற்று நாற்பத்தொன்பது. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். குறள் இருநூற்று ஐம்பது. வலியார்முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார்.